எல்லாருக்கும் வணக்கம் நண்பா நண்பிகளே. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன சொல்லுது அதைத்தான் நான் பேச போகிறேன். ஆமாம், இங்கே என்ன சொல்லுது? நம்ம ரோடு தான், நம்ம ரோடு கண்டிஷன் தான் மொத்தமாக முடியாது சாமி. ரோடாக போட்டிருக்காங்க, ஒரு ரோடு சரியில்லை. வண்டி போகுது, வண்டி போகுதுன்னா பள்ளம் மேடு கிடக்கு, அதில் இடித்து தள்ளி கீழே விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகி வண்டி ரிப்பேர் ஆகி இதில் வண்டிக்கு சர்வீஸ் பண்ணி அந்த சர்வீஸுக்கு காசை வாங்குறேன்னா காசுக்கு கடனை வாங்கி லோனை வாங்கி, அது போக நம்மளுக்கு செலவுக்கு வேறு ஆஸ்பத்திரியில் காசை கட்டி தாங்க முடியல. செலவுக்கு மேலே செலவாக போயிட்டு கிடக்கு. சரி இதெல்லாம் ஓகே செலவு பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தாலுமே மறுபடியும் அதே ரோட்டில் தான் போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன் ஏன் இந்த நிலமை? இந்த ரோடு போடுறாங்களே, சரி ரோடு பள்ளமாக இருக்குது பார்த்துட்டீங்க, அது கான்ட்ராக்டும் பிரித்து கொடுத்துட்டீங்க, எல்லாம் ஓகே, செய்யுங்க சீக்கிரம் செய்யுங்க. பள்ளம் போட்டாச்சு, குழியை தோண்டியாச்சு, கல்லை போட்டாச்சு, ரோடு ரோடில் போட்டு சரிசமம் பண்ணியாச்சு, மண்ணை போட்டு தண்ணியை ஊற்றி இருக்காச்சு. சரி இருக்கியாச்சுன்னா அடுத்து ரோடை போட வேண்டியது தானே. இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் வருஷ கணக்காக போயிட்டு கிடக்கு. ம் அதே ரோட்டில் தான் போகிறோம், கீழே விழுகுறோம், ஆக்சிடெண்ட் ஆகிறோம். எதுக்கு வண்டி செலவு? ரோட் டேக்ஸ்ன்னு எதுக்கு வாங்குறீங்க? அது மெயின் ரோட்டுக்குன்னு சொல்லுவீங்க, பைபாஸுக்கு. அப்போ இந்த ரோட்டில் கவர்மெண்ட் தானே கட்டணும், ரோடு போடுறீங்கள, அந்த செலவு காசெல்லாம் என்ன செய்ய? கொஞ்சம் பாருங்க மக்களே. கவர்மெண்ட், அரசாங்கம், கார்பரேஷன், மதுரை கார்பரேஷன், எல்லா கார்பரேஷன் இருக்கீங்க, கொஞ்சம் பாருங்க, மக்களையும் கொஞ்சம் பார்த்து அனுசரிங்க, புரியுதுங்களா? ரோடை கொஞ்சம் சீக்கிரம் போட்டு முடிங்க. போக முடியல, வெயில் அடிக்குது. இந்த வெயில் காலத்தையாவது போட்டு விடுங்க. அப்புறம் மழை வந்துச்சுன்னா சுத்தமாக முடியாது, வழுக்கிட்டு விழுக வேண்டியதாக கிடக்கு. வண்டி உள்ள நாறிட்டு கிடக்கு. சர்வீஸ் பண்ணிட்டு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்தால் அடுத்த நாளே நாறி போய் நிற்கிது, அன்றைக்கே நாறுது. மக்கள் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஆட்சிகள் இருக்கணும், மாறாமல் இருக்கணும்னா கொஞ்சம் செலவு பண்ணுங்க, சரிங்களா? சரி, இங்கே என்ன சொல்லுதுங்கிறத நான் சொல்லிட்டேன், அங்கே என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வரட்டா?